அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவில் வெரி வெரி ஃபாஸ்ட்டாக நம்முடைய துஆவிற்கு பதில் கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு துஆவை தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம எவ்வளவோ துஆக்கள், எவ்வளவோ திக்ருகளை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு வர்றோம். இருந்தாலும் இன்னும் ஏராளமான திக்ருகள், துஆக்கள் இருக்குது. எல்லாமே சஹாபாக்கள் ஓதியது, நபிமார்கள் பின்பற்றியது, அவங்களுக்கு உடனுக்குடன் அல்லாஹ் தாலா பதில் கொடுத்த வார்த்தைகள் தான். அப்படி இன்னும் நம்ம பார்க்க போனால் ஏராளமான திக்ருகள், ஏராளமான வார்த்தைகள் நமக்கு தெரியும். அப்படி இன்றைக்கு நம்மள பலரும் அறிந்திராத, ஆனால் இதை ஓதிய நிமிடத்தில் அல்லாஹ்வினுடைய உதவி இறங்கிய அற்புதமான ஒரு வார்த்தையை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு முறையாவது இந்த வார்த்தையை நம்ம பயன்படுத்தி இருந்தோம் அப்படின்னா கட்டாயம் நாம் விரும்பக்கூடிய அந்தந்த தேவைகள் நமக்கு அப்பவே கபூலாயிருக்கும். நம்முடைய நசீபு நமக்கு மாறி இருக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றிலிருந்து இந்த பதிவை கேட்டதிலிருந்து இந்த வார்த்தையை மட்டும் நீங்கள் மறந்துடாதீங்க உங்களுடைய வாழ்க்கையில். ரசூல்மார்களை எடுத்துக்கிட்டாலும் சரி, சஹாபாக்களை எடுத்துக்கிட்டாலும் சரி, அவங்களுக்குன்னு ஒரு தனித்துவமான ஒரு வார்த்தையை கொண்டு அல்லாஹ்விடத்துல நெருங்குறாங்க. அல்லாஹ்வும் உடனே அவங்களுக்கு பதில் கொடுக்குறான். அப்போ நாமும் ஏதாவது நுணுக்கமான வார்த்தையை அல்லாஹ்விடம் எப்படி கேட்டால் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு தகுந்த மாதிரியான வார்த்தைகளை சொல்லி நம்ம அல்லாஹ்விடத்துல நம்ம கேட்டோன்னு சொன்னால் கட்டாயம் அல்லாஹ் தாலா ரசூல்மார்களுக்கு கொடுத்தது போல, இன்னும் சஹாபாக்களுக்கு கொடுத்தது போல நமக்கும் உடனுக்குடன் பதில் தருவான். இன்னும் நிறைய பேர் விரக்தியில கேட்பாங்க, என்ன அப்படின்னா அவங்கெல்லாம் நபிமார்கள், அதனால அல்லாஹ் தாலா உடனே பதில் கொடுத்தான். அவங்கெல்லாம் சஹாபாக்கள், நபிமார்களை நேரடியாக பார்த்தவங்க, அதனால அல்லாஹ் தாலா பதில் கொடுக்குறான். அதே மாதிரி நமக்கும் கொடுப்பானா அப்படின்னா கட்டாயம் கொடுப்பான். ஏன்னா இன்றைக்கும் மிக மோசமான சூழ்நிலையில இருக்கக்கூடிய ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ அல்லாஹ்விடத்துல நெருங்கும் போது அல்லாஹ் லேசாக்குறான். இன்னும் மிக மோசமான ஒரு கொடிய நோயில இருக்கும்போது அல்லாஹ்விடத்துல கையேந்தும் போது அல்லாஹ் தாலா அந்த நோய்களை குணப்படுத்திட்டு தான் இருக்கான். இன்னும் மிக நெருக்கடியான சூழ்நிலையில அல்லாஹ்வே நீ மட்டும்தான் அப்படின்னு இது வரைக்கும் தொழாதவங்க, இன்னும் எந்த அமலும் செய்யாதவங்க அல்லாஹ்விடத்துல கை ஏந்தினாலும் அல்லாஹ் தாலா கொடுத்துக்கிட்டு தான் இருப்பான். கட்டாயம் கொடுப்பான். ஏன்னா அல்லாஹ் தாலா கொடுக்கக்கூடியவன். இன்னும் நமக்கு அல்லாஹ் தாலா கொடுக்கக்கூடிய சோதனைகள் எல்லாமே அல்லாஹ்விடத்துல நம்ம நெருங்கணும் அப்படிங்கிறது தான். அதனால யாருமே விரக்தியில கூட இந்த மாதிரி வார்த்தைகளை நீங்க சொல்லாதீங்க. அல்லாஹ் தாலா நபிமார்களுக்கு கொடுத்தது போல, சஹாபாக்களுக்கு கொடுத்தது போல நமக்கும் உடனடியாக பதில் தருவான். ஆனால் நம்ம சில விஷயங்களை மட்டும் கவனிச்சுக்கணும். ரொம்ப நம்பிக்கையோடு அல்லாஹ்விடத்துல நம்ம கேட்கணும். நம்ம ரொம்ப யூனிக்கான வார்த்தைகளை கொண்டு அல்லாஹ்விடத்துல கேட்கணும். எந்த வார்த்தையை சொன்னால் அல்லாஹ் மறுக்காம தருவானோ அந்த வார்த்தைகளையெல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அதை நம்ம சொல்லி கேட்டாலே போதும். நம்ம ஒரு பெரிய அமல் செய்ய வேண்டியதில்லை, 1000 ரக்காத்துக்கள் நம்ம தொழ வேண்டியதில்லை, குர்ஆனை முழுவதுமாக நம்ம ஓதி முடிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஒரு நிமிஷம் நம்ம உட்கார்ந்து நம்பிக்கையோட ஒரே ஒரு வார்த்தை, ஒரே ஒரு திக்ரு, அதை மட்டும் நம்ம உறுதியாக நம்ம சொன்னோம் அப்படின்னாலே போதும், அல்லாஹ் தஆலா நமக்கு ஓடோடி வந்து உதவிகள் கொடுப்பான். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு அற்புதமான வார்த்தையும் அல்லாஹ்விடமிருந்து உதவிகளை உடனடியாக கொடுக்கக்கூடியது. இதற்கான சம்பவம் ஒன்று இருக்குது, அதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதற்கு பிறகு இந்த துவாவையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது கலீஃபா முஅத்தசிம் அப்படிங்கிற ஒரு கொடிய அரசன் இருந்திருக்கிறான். அப்போது ஒரு சஹாபி அவங்கள கொடுமைப்படுத்தணும், அதாவது மானபங்கப்படுத்தணும் அப்படின்னு ஒரு பெரிய ஒரு தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு நினச்சி அவங்களுக்கு சாட்டை அடி கொடுக்கப்படுது. சாட்டை அடி கொடுக்கும்போது அவங்களுடைய கீழாடையினுடைய அந்த நூல் எதில் இருக்குது அப்படின்னா துணியினால் ஆன அந்த கயிறில் தான் அவங்க அந்த கீழாடையை கட்டி இருக்கிறாங்க. அதையும் அந்த கொடிய அரசன் வந்து மானபங்கப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கும் போது இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா இரண்டு கைகளையும் ஏந்தி இந்த வார்த்தையை தான் சொல்லியிருக்காங்க. அரசனும் சரி, அரசனுடைய வேலையாட்களும் சரி, எவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டும் கூட அந்த சஹாபி அவங்களுடைய மரியாதையை குறைக்கவே முடியலையாம், அவங்களுடைய ஆடையை கலட்டவே முடியலையாம். அந்த அளவு அல்லாஹ் தாலா அற்புதத்தை நிகழ்த்தினானா. அதற்கு பிறகு அங்கே கூடியிருந்த மக்களுக்கெல்லாம் ரொம்ப ஆச்சரியம். இது என்ன சாதாரண துணிதானே, இது இரும்பு மாதிரி இருக்கு, இது என்ன காரணம், இவங்க வேற இரண்டு கைகளையும் ஏந்தி அல்லாஹ்விடத்துல ஏதோ சொன்னாங்களே, என்ன கேட்டாங்க, என்ன கேட்டிருப்பாங்க அப்படின்னு ரொம்ப மக்கள் ஆர்வமாக இருந்திருக்காங்க. அதற்கு பிறகு ஒரு சஹாபி அவங்க இவங்க கிட்ட 7 நாளைக்கு பிறகு போய் கேட்டாங்களாம், நீங்க வானத்தின்பால் தலையை உயர்த்தி அல்லாஹ்விடம் என்ன சொன்னீங்க, அதை எங்களுக்கு கொஞ்சம் சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லும்போது அந்த சஹாபி அவங்க சொன்னாங்களாமா, நான் இந்த வார்த்தையை தான் சொன்னேன், அந்த அரசனால எனக்கு எந்த விதமான மானக்கேடான விஷயங்களும் எனக்கு நடக்கலை, அல்லாஹ் தாலா போதுமானவன் அப்படின்னு சொன்னாங்களாமா. அந்த வார்த்தை என்ன அப்படின்னா, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக பி இஸ்மிகல்லதி மலாத்த பிஹில் அர்ஷ இன் குன்த தஅலமு. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே உன்னுடைய எந்த திருநாமத்தினால் உன்னுடைய அர்ஷை நீ நிரப்பியுள்ளாயோ அந்த திருநாமத்தின் பொருட்டால் நான் உன்னிடம் உதவி கேட்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எப்படிப்பட்ட வார்த்தை பாருங்க. இன்னும் எவ்வளவுதான் திக்ருகள் எவ்வளவுதான் துவாக்களை நம்ம ஓதனாலும் ஒரு புதுசு புதுசான வார்த்தைகளை கொண்டு தான் நிறைய பேர் கேட்டிருக்காங்க. இன்னும் ஏராளமாக இருக்குது, அதை நம்ம தேடி பிடிச்சு நம்மளால் முழுமைப்படுத்தவே முடியாது, அந்த அளவு வார்த்தைகள் இருக்குது. இந்த சஹாபி அவங்க இந்த மாதிரியான ஒரு வார்த்தையை தான் சொல்லியிருக்காங்க. அர்ஷ சுற்றி உன்னுடைய எந்த திருநாமம் இருக்கோ அந்த திருநாமத்தை கொண்டு கேட்குறேன் அப்படின்னு.
அதனால அல்லாஹ் தஆலா அவங்களுக்கும் உடனே உதவிகளை கொடுத்துருக்கான். இன்ஷா அல்லாஹ் நாமும் நமது தேவைகள், நமது உடனடி அவசர தேவைகளுக்கு, இன்னும் ஒரு அவசியமான சூழ்நிலைகளுக்கு இந்த வார்த்தையை நம்ம ஓதணும்னு சொன்னால் அல்லாஹ்வினுடைய உதவி நமக்கும் கிடைக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு அற்புதமான ஒரு துவாவை ஓதி இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மேலும் இந்த ஒரு பதிவு உங்கள் எல்லோருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.